Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான கேரட் பீன்ஸ் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ எண்ணெய் சூடாகி வந்துருச்சு. கடுகு சேர்த்து கடுகு வந்து பொரிய விட்டுட்டு 2 வரமிளகாய் வந்து கிள்ளி வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கண்ணாடி பதம் வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் பீன்ஸையும் சேர்த்துக்கலாம். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாவே சீக்கிரமாக வெந்து வந்துடும். சேர்த்துட்டு இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நான் செய்கிற இந்த மாதிரியே இந்த கேரட் பீன்ஸ் பொரியலை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம எல்லா சாதத்து கூடவும் வச்சு சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தேவையான அளவு டேபிள் சால்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மஞ்சத்தூள் வந்து ஒரு கொஞ்சம் வந்து சேர்த்துக்கலாங்க. 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் வந்து கூட்டவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி வதங்குறதுலேயே இந்த காய் வந்து அரைவாசி அளவுக்கு வெந்து வந்துருங்க. வதக்கி விட்டுட்டு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுக்கலாம். ஒரு 3 நிமிஷம் கழித்து தட்டு ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் கிளறி விட்டுக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னுக்கும் இப்போக்கும் நல்லாவே காயெல்லாம் பாருங்கள் முக்கால்வாசி அளவுக்கு வெந்து வந்துருச்சு. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கடைசியாக துருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். நம்ம சேர்த்துருக்கிற இந்த காய்கறிகளோட கலர் வந்து மாறாமல் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக நம்மளோட பொரியல் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம செஞ்சுருக்கிற இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க.